வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் அன்பு சொன்னாரிதாஸ். நம்முடைய அருகில் பார்த்தீங்கன்னா சித்த வைத்தியர் மதிப்புக்குரிய கனகராஜா இருக்காரு. என்கிட்ட பார்த்தீங்கன்னாக்கா முருங்கை விதைப்பொடி, நீர் வில் நீர்முள்ளி விதைப்பொடி ரெண்டுமே கொடுத்துருக்காரு. முருங்கை விதைப்பொடி, நீர்முள்ளி விதைப்பொடி ரெண்டுமே கொடுத்துருக்காரு. எல்லா நாட்டு மருந்துகள் ஏதாவது மூலிகை இருக்காய் அப்படின்னாக்கா ஒரு சில பாக்கெட்டுகள் எடுத்துகிட்டு இருந்தார். இது மாதிரி எல்லாம் நீங்கள் நாட்டு மருந்துகளை வாங்கி சாப்பிட்லான்னு. இப்போ இதிலேருந்து நீங்கள் மக்களுக்கு என்ன தேவையான குறிப்பு சொல்ல போகிறீங்க?
நிச்சயமாக சொல்லலாம். முதல்ல பார்த்தீங்கன்னா முருங்கை விதை, முருங்கையை பற்றி தெரியாதவங்க யாருமே இல்லை.
ம் ஆமாம்.
எல்லாம் முந்தானி முடிச்சிலேயே எல்லாமே முழுமையாக தெரிஞ்சுக்கிட்டாங்க.
<laughs> ஆ
இருந்தாலும் பார்த்தீங்கன்னா முருங்கையில் பார்த்தீங்க அப்படின்னா முருங்கை இலை அது வந்து பார்த்திங்கன்னா ஒரு மனிதனுக்கு அந்த இரத்த விருத்திக்கு, உடல் ஆரோக்கியத்துக்கு முருங்கை விதை அந்த சூப்பு கீரைகள் பயன்படுது.
ம் ம்
அதே மாதிரி பார்த்திங்க அப்படின்னா ஆண்மை விருத்தி சம்மந்தப்பட்ட விஷயங்களில் பார்த்திங்கன்னா சிலர் என்ன பண்ணுவாங்கன்னா இந்த முருங்கை மரத்துக்குள்ளே துளை போட்டு அதில் கொட்டைப்பாக்கு வச்சு அடைச்சிருவாங்க. ஒரு ஒரு மாதம் அல்லது ஒரு மண்டலம் கழித்து மறுபடியும் அதை எடுத்து சும்மா துளியுண்ட அளவுக்கு தம்மா துண்ட அளவுக்கு அதை சாப்பிட்டாங்கனால அது பல பல வேலைகள் பண்ணும். அது மாதிரியான வேலைகள் பண்ணும்.
ம்
இந்த முருங்கை விதையும் அதே வேலையை செய்யும். முருங்கை விதை பார்த்திங்க அப்படின்னா ஆண்களுக்கு நரம்பு மண்டலத்தை வந்து பலப்படுத்தக்கூடிய ஒரு அற்புதமான தன்மை வந்து இந்த முருங்கை விதையில் இருக்குது. இந்த முருங்கை விதை கூடையும் இந்த நீர்முள்ளி முருங்கை விதை ரெண்டையும் இந்த நீ இணைத்து நெய்யில் சாப்பிடலாம். இதை வந்து பாலில் சாப்பிட முடியாது. நெய்யில் வந்து ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு வச்சு கையில் குழச்சி அந்த நக்கி சாப்பிடும்போது இந்த முருங்கை விதையை சாப்பிடும்போது நரம்பு மண்டலங்கள் பலமாகும், விந்து உற்பத்தி அதிகமாகும். அதுவே இந்த அது கூட இந்த நீர்மூழ்கியை சேர்த்தும் போது என்ன ஆகுன்னு பார்த்தீங்கன்னா உற்பத்தி ஆகக்கூடிய விந்து வந்து திரளும். ஒரு ஆண்மகனுக்கு பார்த்தீங்கன்னா விந்து வந்து வெண்ணெய் மாதிரி உடலில் இருக்கணும். அவனோட உடல் இயக்கத்தினாலையும் உஷ்ணத்தினாலையும் நெய்யாக உருகி வெளியில் வரணும். அப்போ தான் அவனுக்கு டைமிங் கிடைக்கும். இப்போ ஆல்ரெடி எல்லாருக்கும் நெய்யாக இருக்குது, பக்கத்தில் போனதையும் ஒழுகிறது. அதனால் பார்த்தீங்க அப்படின்னா இந்த பிரச்சனை இருக்கிறவங்க பார்த்தீங்க அப்படின்னா இந்த ரெண்டு பொடியவும் காலையில் சாயந்தரம் ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு வந்து நெய்யில் கலந்து உணவுக்கு பின்னாடி சாப்பிடும்போது அவங்களுக்கு இந்த பிரச்சனை தீரும். அவ்வளவு அற்புதமான காம்பினேஷன் தான் இந்த காம்பினேஷன். இது எல்லா இடத்துலையும் இயல்பாக கிடைக்கக்கூடியது, ரொம்ப சீப்பான விலையில் கிடைக்கக்கூடியது. நாட்டு மருந்து கடை எல்லாத்துலேயுமே இது கிடைக்கும்.
இது இல்லாதவங்களுக்கு பார்த்தீங்கன்னாக்கா ஐயா கிட்ட இருக்கவே இருக்குது. manmathaurundai மன்மத ஆயில் பதினஞ்சு நாள் தான் கொடுப்பாரு. அனைத்து வகையான ஆண்மை குறைபாடுக்குங்க. எத்தனை வருஷம் ஆண்மை குறைபாடு இருந்தாலும் சரி முற்றிலுமாக குணப்படுத்தும். பதினஞ்சு நாள் தான் கொடுப்பாரு. manmathaurundai மன்மத ஆயில் தாராளமாக கீழே போகிற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி வாங்கிக்கலாம். இல்லை ஐயாவோட ஆலோசனை நீங்கள் பெறதுனா இலவசமாக பெற்றுக்கலாம். அருமையான தகவல் கொடுத்துருக்கீங்க. ஏன்னா நாட்டு மருந்துகளில் இப்படி நிறைய மூலிகைகள்லாம் இருக்கும்.
நிச்சயமாக இருக்குது.
நிறைய மூலிகைகள் இது மாதிரி பதிவேற்றம் செய்யுங்க. மீண்டும் மீண்டும் ஒரு அருமையான பதிவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். வணக்கம்.
வணக்கம்.